வணக்கம் நண்பர்களே, கிருஷ்ண தந்திரம் கதையின் 37வது கதைப்பகுதி. விட்டலாச்சாரியார் உபவாசம் இருக்க போகிறதா சொன்னார் இல்லையா, என்ன நடந்தது, கிருஷ்ணன் வந்தானன்றதை பார்த்துட்டு கதைக்குள்ளே போவோம். விட்டலாச்சாரியார் சொன்னது போலவே பச்சை தண்ணீர் கூட அருந்தாதபடி உபவாசத்தை தொடங்கிவிட்டார். உபவாச வேளையில் அந்த எண்ணமே வரக்கூடாது என்பதற்காகவே பாகவதத்தை எடுத்துக்கொண்டு படிக்க தொடங்கிவிட்டார். விட்டலாச்சாரியார் இப்படி கிருஷ்ண தரிசனத்துக்காக உபவாசம் இருக்கும் செய்தி ஊர் முழுக்க பரவி மன்னாரோடு சேர்ந்து அவரையும் தரிசிக்க ஒரு கூட்டம் வர ஆரம்பித்து விட்டது. அவரது உபவாசத்தையும் பலர் பல மாதிரி விமர்சனம் செய்ய ஆரம்பித்தனர். கிருஷ்ணனை இவர் நிர்பந்திக்கிறார், இது ஒருவித அடம் என்றார் ஒருவர். கிருஷ்ணன் இதையெல்லாம் ஊக்கப்படுத்த மாட்டான், நிச்சயம் இவர் உயிரைத்தான் விடப்போகிறார், இவருக்கு கிருஷ்ண தரிசனம் கிடைக்கப் போவதில்லை என்றார் இன்னொருவர். நீங்கள் வேண்டுமானால் பாருங்கள், பசி தாங்காமல் இவர் பாதியிலேயே உண்ணாவிரதத்தை முடித்து கொள்ளப் போகிறார் என்றார் வேறொருவர். அட பாவி மனுஷா, கிருஷ்ணனே பொய், அந்த பொய்க்கா இப்படி ஒரு முடிவு? நீங்களெல்லாம் திருந்தவே மாட்டீர்களா என்றார் ஒரு மீமாம்சகர். ஆனால் மன்னார் மட்டும் விட்டலாச்சாரியாருக்காக கண்ணனிடம் பிரார்த்தனை புரிந்து கொண்டார். கண்ணா, தெரிந்தோ தெரியாமலோ உன்னை மையமாக வைத்து இங்கே ஒரு நோன்பு தொடங்கிவிட்டது. உன் பேரால் நிகழ்வதற்கு மட்டுமல்ல, நிகழாதவைகளுக்கும் நீதானே காரணம். நீதானே கூறினாய், மன்னனும் நானே, மரம் செடி கொடி மட்டையும் நானே என்று. எல்லாவுமாய் நீதான் இருக்கிறாய் என்றால் விட்டலாச்சாரியாருக்குள் நீ இப்படி ஒரு மார்க்கத்தில் வா என்று அவரை உபவாசத்தில் ஆழ்த்தியதற்கும் நீதானே காரணம். எனவே நீயே வந்து அவரது விருப்பத்தை நிறைவேற்று. பாவம் அவர், அவர் நம்பிக்கையோ உபவாசமோ வீண் போய்விடக்கூடாது என்றான். அன்று இரவே கண்ணன் மன்னாரின் கனவில் தோன்றினான். பக்தனே, நாளையே 108 பரம பாகவதர்களை அழைத்து அவர்களுக்கு விட்டலன் கையாலேயே அன்னம் பரிமாற சொல். அவ்வேளையில் நான் அவனுக்கு தரிசனம் தருவேன். பாகவதர்களுக்கு பாத பூஜை மிக முக்கியம். மன்னாரும் உறக்கம் கலைந்து எழுந்து கனவில் கண்ணன் கூறியதை கூறவும் விட்டலாச்சாரியாருக்கு உச்சி குளிர்ந்து போனது. உபவாசத்தின் சக்தியும் புரிந்தது. கோள்கள் செயலிழக்கும் போது தெய்வ அருள் பரிபூரணமாக செயல்பட தொடங்கிவிடுகிறது என்பதும் புரிந்தது. மறுநாளே தஞ்சையை சுற்றியுள்ள 108 பாகவதர்களை அழைத்து பாத பூஜைக்கும் விருந்துபச்சாரத்துக்கும் அழைத்தும் வந்துவிட்டனர். வரிசையாக 108 பேர். விட்டலாச்சாரியார் தனது பாத பூஜையை தொடங்கி ஒவ்வொருவராக செய்து கொண்டே போனார். அதில் ஒருவர் மட்டும் கண்ணங்கரியவராக கரிக்கட்டையால் ஆனவர் போல அவர்களில் அமர்ந்து கொண்டிருந்தார். அவரை பார்த்தவர்கள் பார்த்த நொடி முகத்தை திருப்பிக் கொண்டனர். விட்டலாச்சாரியாரும் அந்த பாதத்தை கழுவி மலர் தூவி அர்ச்சித்தவர் நிமிர்ந்து பார்க்கவே இல்லை. சரி வாங்க, இப்ப கதைக்குள்ள போகலாம்.
கோமலா மாமி ராகவுக்கு சாப்பாடு வைக்கிறப்போ கிருஷ்ணனுடைய புல்லாங்குழல் இந்த ஆற்றுல தான் இருக்குது, ஷியாமலா அதை சொன்னதுனால நீங்கள் வந்தீங்களா அப்படின்னு கொஞ்சம் கூட ராகவ் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ கதவு தட்டுற சத்தம் கேட்டது. யாருன்னு பார்த்தா ஷியாமலா தான். கோவமாக நின்றுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றதை இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஷியாமலா பயங்கர கோவத்தோட நின்றுக்கிட்டு இருக்கா. மாமிக்கு அவ ஏதோ புது மனுஷா இருக்கிற மாதிரி கூட தெரியுது. உடம்பெல்லாம் அப்படியே பதபதச்சு போயிடுது. என்ன மாமி இது, எதுக்காக கதவை சாத்தின்னு சாதம் போடுறாள், அதில் என்ன ரகசியம்? அதுவா, ஹாலில் தூங்குறவா முழிச்சுக்க கூடாது பாரு, அதுக்காக தான்ட்டு மாமியும் சமாளிக்கிறாங்க. ஷியாமலா அடுத்து ராகவை பார்த்துட்டு வா போகலாம் அப்படின்னதும் இவனும் அரை மனசோட அவளை பின்தொடர்ந்து போகிறான். இங்கேருந்து கிளம்புனவ அவளுடைய அறைக்கு போகாமல் அங்கிருந்து மொட்டை மாடிக்கு தான் போகிறான். ராகவுக்கு ரொம்பவுமே களைப்பாக இருக்குது. இருந்தாலும் இப்போ மாமி சொன்ன விஷயத்தை கேட்டு அந்த களைப்பு கொஞ்சம் கரைஞ்ச மாதிரி இருக்குது. கூடவே இதையெல்லாம் எவ்வளோ தூரத்துக்கு நம்புறது அப்படின்ற மாதிரி தோணுது. அந்த தோணின சந்தேகம் உடனே குறைஞ்சி போகுது. அதுக்கு காரணம் என்னென்னா, அமெரிக்காவில் எந்த விஷயமா இருந்தாலும் அது விஞ்ஞானம் தான் அப்படின்னு வாழ்ந்தவனுக்கு கண்ணமங்கலம் வந்ததுமே இந்த அஞ்சு தலை நாகம், கிருஷ்ண பருந்து அப்படின்ற இல்யூஷன்லாம் பார்த்த மாதிரி இவன் ஃபஸ்ட்லேருந்தே சொல்லிட்டு இருந்திருப்பான் இல்லையா, அதையெல்லாம் யோசிக்கிறான். அதனால் இந்த விஞ்ஞான சம்மந்தப்பட்ட எண்ணங்கள் அப்படியே ஒடுங்கி போகுது. மாமி சொன்னதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு ஏதோ இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணத்தோடவே மொட்டை மாடிக்கு வந்து நிற்கிறான். நல்லா இருட்டாக இருக்குது, காற்றடிச்சிக்கிட்டு இருக்கு, வானத்தில் நட்சத்திரங்கள் மின்னிக்கிட்டு இருக்குது, புறத்தில் ஊர் இருக்குது. ஷியாமலா கிட்டேயோ பயங்கரமான கோபம். ஆனால் அந்த கோபத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்றது தெரியாத தவிப்போட அவ நின்றுக்கிட்டு இருக்கா. ராகவே பேச ஆரம்பிக்கிறான். பேசு ஷியாமலா, இப்படி ஊர் தூங்குற ஒரு ராத்திரியில் நாம் மொட்டை மாடியில் இருக்கிறது என்னவோ போல இருக்குன்னதும் இவளும் வெடுக்குன்னு பேசுகிறாள். மாமி ரகசியமாக உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு இருந்தா? ரகசியமாவா? சாச்சா, என்ன இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் இப்படியா ஒரு இடத்துக்கு போய் மாட்டிப்பேன்னு வருத்தப்பட்டார். இவன் பொய் சொல்கிறான்றது அவளுக்கு புரியுது, அது அவள் முகத்திலேயே தெரியுது. நிஜமா ஷியாமலா, இதை தாண்டி மாமி பேசுகிறதுக்கு என்ன இருக்குது? அவள் ஒரு சமயக்காரி தானே இந்த ஆற்றுலன்னு அவன் சொன்ன அடுத்த நொடி இவளுக்கு செம்மையாக கோவம் வந்துடுது. ரொம்ப கோவமாக வாயை மூடு அப்படின்னு கத்துறான். அவள் போட்ட சத்தத்தில் ராகவுக்கு ஒரு நொடி அப்படியே ரத்தமெல்லாம் கட்டி போன மாதிரி இருக்குது. எதுக்கு ஷியாமலா இப்படி கோவப்படுற? கோபப்படாமல் மாமி ஒன்றும் சமையல்காரி இல்லை, அவள் எனக்கு அத்தை மாதிரி. 45 வருஷமாக ஆற்றுல அவள் இருக்கா. அவளோட சொந்தங்க கிட்ட இந்த 45 வருஷத்தில் அவள் செலவழிச்சது ஒரு சில மாதங்கள் தான் இருக்கும். அவள் எங்களில் ஒருத்தி, எனக்கு தெரியாத பல சங்கதிகள் அவளுக்கு தெரியும். சாரி ஷியாமலா, நான் வேணும்னோ தப்பாவோ எதையும் பேசலை, போகட்டும். இந்த ஆற்றுல இருந்த நீ ஒரு மூட்டையோட வெளியே போனேன்னு தெரிஞ்சுட்டேன். எங்கே இருந்து எதை எடுத்துட்டு போன, அது இப்போ எங்கே? அதுவா, அது வந்து அப்படின்னு அவனுக்கு வார்த்தைகளே வர மாட்டேங்குது. எது வந்து? சாரி ஷியாமலா, அந்த பைராகி என்னை ஏதோ வசியப்படுத்திட்டாருன்னு தான் தோன்றது. இங்கே நான் இருக்கிற ரூமில் பரண் மேலே பழைய சுவடிகள், ஏட்டுக்கட்டுகள்னு நிறைய ஐட்டங்கள் இருந்தது. அதை தான் எடுத்துகிட்டு போனேன். இப்போ அதெல்லாம் அந்த கிரைம் பிரான்ச் இன்ஸ்பெக்டர் ருத்ரா கிட்டே இருக்குது. அங்கே இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும்? அது எதுக்கு போலீஸ்கிட்ட இப்போ இருக்கணும்? எனக்கு எதுவுமே தெரியாது. அதான் சொன்னேனே, நான் என் நினைவில் எதையும் பண்ணலை, எல்லாம் பைராகியோட வேலை. அவரும் சில ஏட்டுக்கட்டுகளை எடுத்துட்டார்.
எடுத்துண்டு வெளியே தெரியக்கூடாதுன்னு சத்தியமும் வாங்கிட்டார். இதை சொல்ல தெரிகிற உனக்கு நீ பண்ணது ஒரு திருட்டுக்கு சமமான காரியங்கிறது தெரியலையா? தெரியறது. நான் தான் சொன்னேனே, நான் என்னோட நினைவில் இல்லை. இது உனக்கே உளறலா தெரியல ராகவ். நீ உன்னோட நினைவில் இல்லைன்னு சொல்கிறதுக்கு அவர் என்ன உனக்கு நார்கோ டெஸ்ட்டுக்கு போகிற இன்ஜெக்ஷனையா போட்டிருந்தாரு? வெரி சாரி ஷாமலா, நான் சொல்கிறது தான் உண்மை. தலைவலியும் திருகு வலியும் அவ அவளுக்கு வந்தால் தான் தெரியும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி தான் எனக்கும். நான் அனுபவித்தவன். நீ அனுபவிக்கும்போது உனக்கும் நான் சொன்னது புரிய வரலாம். ஒரு பகுத்தறிவுள்ளவன் பேசுகிற மாதிரியே இல்லை உன் பேச்சு. பகுத்தறிவா அப்படின்னு அவன் கேட்டு சிரிக்கிற விதம் ரொம்ப ஏளனமாக இருக்குது. எதுக்கு இப்போ இப்படி சிரிக்கிற? ஆக்சுவலாக பகுத்தறிவுக்கு நம்ம ஊரில் அர்த்தமே வேறு. சாமி இல்லை பூதம் இல்லைன்னு சொல்கிறது தான் இங்கே பகுத்தறிவு. நீ அந்த பகுத்தறிவை சொல்கிறியா இல்லை எப்படி யோசித்தாலும் புரிஞ்சிக்க முடியாத நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்களில் நமக்கு இருக்கிற அறிவை பகுத்தறிவுன்னு சொல்கிறியா? பேச்சை மாற்றவோ என்ன குழப்பவோ முயலாத. நான் இப்போ தவிச்சின்னு இருக்கேன். சந்தோஷமாக மியூசிக்கில் மூழ்க போகிறோம்னு வந்தால் மர்மங்களில் மூழ்கிட்டு இருக்கோம். அந்த பைராகிய நாளைக்கு நான் பார்த்து 2ல் 1 பண்ண போகிறேன். தாராளமாக பண்ணு. 2ல் 1 என்ன, 2ல் 4 கூட பண்ணு. அதே சமயம் அந்த ஆளை நாம் முதல் முதலாக சந்தித்தப்போ அந்த ஆள் செய்த அந்த மாயாஜாலத்தை மறந்துட்டு பேசாத. அதெல்லாம் உன் பகுத்தறிவுக்கு எப்படின்னு புரிஞ்சிருந்தா எனக்கும் சொல்லு. போகட்டும், ருத்ரா கிட்ட யக்ஞன் என் சகோதரங்கிற ரகசியத்தை சொல்லிடலையே? சத்தியமாக சொல்லலை. அவரும் யக்ஞன் பற்றியெல்லாம் பேசலை. பை the by, எனக்கு தூக்கம் வருது, காலையில் பேசுவோமே அப்படின்னதும் இவளுக்கு அதுக்கு மேலே அவன்கிட்ட வாதம் செய்ய தோணலை. சரின்னு சொல்கிறான். அவன் மறக்காமல் குட் நைட் சொல்லிட்டு அங்கேருந்து போகிறான். தன் அறைக்கு வந்து படுத்த ராகவுக்கு மாமி சொன்ன விஷயங்களையே மனசு போய்கிட்டு இருக்குது. அந்த கண்ணன் கொடுத்த புல்லாங்குழல் இந்த ஆற்றுல தான் இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா, அதை நினைக்கிறான். அடுத்ததா நீ இந்த ஆற்றுக்கு மாப்பிள்ளையா வந்து அதை பத்திரமா பார்த்துக்கணும்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அதையும் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அதை நினைக்கிறப்ப அவன் உடம்பு லேசாகி வானத்தில் பறக்கிற மாதிரி கூட இருக்கு. கிருஷ்ணனுடைய கைப்புல்லாங்குழலை நாம தான் இனி பாதுகாக்க போகிறோம், அடுத்து ஷியாமலா தான் தன்னுடைய மனைவி அப்படின்னு நினைக்கிறப்பவே அவ்வளோ தித்திப்பாக இருக்குது அவனுக்கு. பொழுது விடிஞ்சதும் மாமி மூலமாகவே அந்த புல்லாங்குழலை அந்த வீட்டில் இருந்து எடுத்து பார்த்துடணும், முடிஞ்சால் வாசிச்சும் பார்க்கணும் இப்படின்னு பல விஷயங்களை யோசிச்சுக்கிட்டே புரண்டு புரண்டு படுத்திருக்கான். அடுத்த நாள் காலையில் பொழுது விடியுது. அன்னைக்கு சனிக்கிழமை. வழக்கமாக மன்னார் ஜீவசமாதிக்கு விளக்கு போட்டு சாமி கும்பிடணுன்றதுக்காக வர்றவங்கலாம் இங்கே ஜீவசமாதிக்கு வந்தால் அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஷாக் காத்துட்ருக்கு. அந்த நாளைய பட்டயம் ஒன்று சமாதியிலிருந்து பெயர்க்கப்பட்டிருக்கு. உள்ளே எட்டி பார்த்தா ஒரு அறை மாதிரியான அமைப்பு. ஒரு மனுஷனுடைய மொத்த எலும்பையும் குவிச்சு வச்ச மாதிரி எலும்பு குவியல், அது மேலே ஒரு பாம்பும் செத்து கிடக்குது. எல்லாரும் அப்படியே அதிர்ச்சியாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே இங்கே திரௌபதி அம்மன் கோவிலுக்கு வந்தால் பூசாரிக்கும் ஒரு அதிர்ச்சி காத்துட்ருக்கு. கோவில் சுவர்களில் எல்லாம் விரிசல். குளத்து பக்கம் வந்து பார்த்தா மீனெல்லாம் செத்து போயிருக்குது. உடனே வேகமாக அந்த மூங்கில் பெட்டியை பார்க்க ஓடுறாரு. சன்னதிக்குள்ளே இருக்கிற மூங்கில் பெட்டி அப்படியே தான் இருக்குது. காஞ்ச மாலை சந்தனம்னு அப்படியே தான் இருக்குது. அதை பார்த்ததும் பூசாரிக்கிட்ட ஒரு நிம்மதி பெருமூச்சு. மன்னார் ஜீவசமாதி கிட்ட ஜீப் வந்து நிற்குது. அதிலிருந்து ருத்ராவும் அவருடைய சகாக்களும் நடந்து வராங்க. இதோட இன்றைய கதை பகுதியும் முடியுது. என்ன நடந்திருக்கும் இங்க? அடுத்தடுத்த கதை பகுதிகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.